இப்போ நான் பார்க்க போகிறது 10th maths எடுத்துக்காட்டு 3.34 பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? 3p square plus 2 into root 5 p minus 5 equal 0 வை சூத்திர முறையில் தீர்க்க. நமக்கு இருபடி சமன்பாடு கொடுத்துட்டாங்க, அவங்களே கொடுத்துருக்காங்க, சூத்திர முறை யூஸ் பண்ணி தீர்க்க சொல்லியிருக்காங்க. அப்போது சூத்திர முறைன்னா ஃபார்முலா யூஸ் பண்ணுவோமா? இங்கே நமக்கு எக்ஸ் ஸ்கொயருக்கு பதிலாக பி கொடுத்துருக்காங்க. அப்போது ஃபார்முலா என்ன யூஸ் பண்ணுவோம்? எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் பின்னு யூஸ் பண்ணுவோம். இங்கே பி இருக்கிறதுனால பி ஈக்குவல் இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ அதை அங்கே மாற்றிக்கோங்க. P minus b plus or minus root of b square minus 4ac divided by 2a. சரிங்களா? இப்போது ஏபிசியை மதிப்பு நம்ம எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? பி ஸ்கொயருக்கு முன்னாடி இருக்கிறது 3, கமா பினோட மதிப்பு என்ன? பிக்கு முன்னாடி இருக்கிறது 2 இன்ட்டு ரூட் ஃபைவா, கமா சியோட மதிப்பு என்ன? மைனஸ் 5. மூணு மதிப்பு நம்ம எடுத்து எழுதியாச்சு. இப்போ ஃபார்முலா பிரதியீடு செய்யலாமா? என்ன வரும்? மைனஸ் ஃபார்முலா இருக்கிறது அப்படியே வந்துடும். பி, இப்போ பின்னும் போது 2 into root 5 plus or minus root of b square இருக்கா? அப்போ என்ன வரும்? பினோட மதிப்பு 2 இன்ட்டு ரூட் 5 ஸ்கொயர் இருக்கா? அப்போது ஹோல் ஸ்கொயர் மைனஸ் 4 அப்படியே போட்டுக்கலாம், ஃபார்முலா வர்றது. இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? 3 இன்ட்டு சீனோட மதிப்பு என்ன? மைனஸ் 5 டிவைடட் பை 2 இன்ட்டு ஏவோட மதிப்பு என்ன? ப்ளஸ் 3. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் 2 root 5 plus or minus into root of இந்த ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்ன வரும்? 2 ஸ்கொயர் இன்ட்டு ரூட் 5 ஸ்கொயர். இந்த ஸ்கொயர் ரெண்டுத்துக்குமே வரும். சரிங்களா? அது மைனஸ் 4 into 3 plus into minus minus 4 into 3 12. இப்போ மைனஸ் 12ஐயும் மைனஸ் 5ஐயும் பெருக்கும்போது மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். 12 இன்ட்டு 5 60 டிவைடட் பை 2 இன்ட்டு 3 6. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் 2 இன்ட்டு ரூட் 5 into plus or minus root of 2 square பண்ணால் 2 இன்ட்டு 2 4. இங்கே ரூட்டுக்கும் ஸ்கொயருக்கும் கேன்சல் ஆச்சுன்னா 5 மட்டும் வரும். சரிங்களா? ப்ளஸ் 60 டிவைடட் பை 6 ஈக்குவல் மைனஸ் 2 into root 5 plus or minus root of 4 5 பெருக்குனா 20 ப்ளஸ்ஸு 60 டிவைடட் பை 6. சரிங்களா? ஈக்குவல் மைனஸ் 2 இன்ட்டு ரூட் 5 ப்ளஸ் R minus 20 60ஐயும் கூட்டினா 80 டிவைடட் பை 6ன்னு வருமா? இப்போ 80க்கு ரூட் போடலாமா?
அப்போது ஈக்குவல் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் அஞ்சு அப்படியே வந்துடும். ப்ளஸ் ஆர் மைனஸ் 80க்கு ரூட் போடலாமா? இப்போ 80 ஃபஸ்ட்டு வாங்க, ரெண்டால் போடலாம். ரெண்டு எட்டில் எத்தனை ரெண்டு இருக்குது? நாலு ரெண்டு இருக்குது. இப்போ ஜீரோ அப்படியே வந்துடும். இப்போ 80இல் 40 ரெண்டு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாமா? 40இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 20 ரெண்டு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாம். 20இல் எத்தனை ரெண்டு இருக்குது? 10 ரெண்டு இருக்குது. திரும்ப ரெண்டால் போடலாம். 20இல் எத்தனை ரெண்டு இருக்குது? சரி, 10இல் எத்தனை ரெண்டு இருக்குது? அஞ்சு ரெண்டு இருக்குது. இப்போ அஞ்சால் போடலாம். ஒரு அஞ்சு அஞ்சு. அப்போ ரூட் ஆஃப் என்ன வரும்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு டிவைட் பை ஆறு. ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, எட்டு ரெண்டும் பெருக்கும் போது 16, 16 அஞ்சு 80 வந்துடுச்சா? ஈக்குவல் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் அஞ்சு ப்ளஸ் ஆர் மைனஸ், இப்போ இதில் வந்து காமனாக பாருங்க, இதுலேருந்து ஒரு ரெண்டு வெளியே எடுக்கலாம், இதுலேருந்து ஒரு ரெண்டு வெளியே எடுக்கலாம். அப்போ நமக்கு ரெண்டு ரெண்டு வரும். இப்போ ரெண்டு ரெண்டு பெருக்குன்னா நாலு. இப்போ நாலு இன்ட்டு உள்ள ரூட் அஞ்சு டிவைடட் பை ஆறுன்னு வருமா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம் வந்து காமனாக வந்து என்ன வெளியே எடுக்கலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வெளியே எடுக்கலாமா? இப்போ ரெண்டு வெளியே எடுத்தால் உள்ளே என்ன இருக்கும்? சாரி, இன்ட்டு மைனஸ் ரூட் ஃபைவ் உள்ளே இருக்கும். ரூட் அஞ்சு மட்டும் தான் வெளியே எடுத்திருக்கோம். அப்போ உள்ளே வந்து மைனஸ் ரூட் ஃபைவ் இருக்கும். சரிங்களா? அடுத்து ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலில் ரெண்டு வெளியே எடுத்துட்டா உள்ளே ரெண்டு இருக்கும். சரிங்களா? பாருங்கள், இப்போ ரெண்டு வெளியே எடுத்துட்டோம். உள்ள என்ன இருக்குது? மைனஸ் ரூட் ஃபைவ் இருக்குது. ப்ளஸ் ஆர் மைனஸ் நாலில் ரெண்டு எடுத்துகிட்டு உள்ள ரெண்டு இருக்குது. ரெண்டு ரூட் ஃபைவ் டிவைட் பை ஆறு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு. சரிங்களா? இப்போ பி ஈக்குவல் மைனஸ் ரூட் அஞ்சு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் அஞ்சு டிவைட் பை மூணு. இந்த மதிப்பு ப்ளஸில் ஒன்று மைனஸில் ஒன்று பிரித்து எழுதிக்கலாமா? அப்போ என்ன வரும்? பி ஈக்குவல் மைனஸ் ரூட் அஞ்சு ப்ளஸ்ஸு ரெண்டு ரூட் அஞ்சு டிவைட் பை மூணு ஒரு மதிப்பாகும். பி ஈக்குவல் மைனஸ் ரூட் அஞ்சு ப்ளஸ் எழுதிட்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரூட் அஞ்சு டிவைட் பை மூணு ஒரு மதிப்பாகவும் வருமா? அப்போ ஈக்குவல் இங்கே மைனஸ் ரூட் அஞ்சு இருக்குது, இங்கே ப்ளஸ் ரெண்டு ரூட் அஞ்சு இருக்குது. அப்போ இங்கே மைனஸ் ஒன்று, இங்கே ரெண்டு கழிச்சா என்ன வரும்? ஒரு ரூட் அஞ்சு வருமா? மறுபடியும் ஒன்று போட்டாலும் ஒன்று தான், போடலனாலும் ஒன்று தான். பெரிய குறி பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு ஒரு அஞ்சு டிவைட் பை மூணு. இங்கே இது மேலே ஒன்று, மைனஸ் ஒன்று ரூட் அஞ்சு ப்ளஸ் ரெண்டு ரூட் அஞ்சு கழிச்சா ஒரு ரூட் அஞ்சு. சரிங்களா? இது ஒரு பியோட மதிப்பு பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. கமா பி ஈக்குவல் இங்கே மைனஸ் ரூட் அஞ்சு இருக்குது, மைனஸ் ரெண்டு ரூட் அஞ்சு இருக்கா? அப்போது இங்கே குறி ஒரே மாதிரி இருக்குது. இப்போ ஒரே மாதிரி இருக்கும் போது இங்கே ஒன்று இங்கே ரெண்டு கூட்டிக்கலாமா? கூட்டினா என்ன வரும்? மைனஸ் மூணு இன்ட்டு ரூட் அஞ்சு டிவைடட் பை மூணு. பெருக்கில் இருக்கிற மூணு வகுத்தில் இருக்கிற மூணு கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? நமக்கு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ரூட் அஞ்சு மட்டும் வரும். சரிங்களா?
ரெண்டு மதிப்பையும் பிளாக்ல எழுதிக்கோங்க.
ஏம்மா?